தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பறிபோனது பத்து உயிர், களத்தில் இறங்கிய சீமான்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து மிக முக்கியமான ஒரு அறிக்கை வந்திருக்கு. இது வந்து நேரடியாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி பதிவு செய்திருக்காரு. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடரும் கள்ளச்சாராய மரணங்கள் தான் திமுக அரசின் மூன்று ஆண்டு கால சாதனைன்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்கள் அந்த அறிக்கையை ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்திய ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் பத்துக்கும் மேற்பட்டோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பெற்றும் வரும் செய்தி பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன். கஞ்சா, குட்கா, அரசு விற்கும் மதுவினை தொடர்ந்து தமிழ்நாட்டில் கள்ளசாராய விற்பனையும் கட்டுக்கடங்காமல் அதிகரிக்க தொடங்கியுள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. கள்ளசாராய விற்பனையை தடுக்கவே நல்ல சாராயம் விற்பதாக காரணம் கூறிய திமுக அரசு தற்போது கள்ள சாராய விற்பனையையும் தடுக்க தவறி ஐந்து உயிர்களை, அண்ணன் இது பதிவு செய்யும்போது ஐந்து உயிர்கள், இப்போ பத்து உயிர்கள் ஆயிருக்குங்க. பத்து உயிர்களையும் வந்து இந்த திமுக அரசு நிர்வாக திறமையின்றி தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்பதை காட்டியுள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு மே மாதம் விழுப்புரம் மாவட்டம் எக்கியார்குப்பத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பதினோரு பேர் உயிரிழந்ததுடன் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு கொடும் துயரம் நிகழ்ந்தது. விழுப்புரத்தில் திமுக நிர்வாகியே கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதும் அவருக்கு சேர்த்து திமுக அரசு நிவாரணைத் தொகை அளித்தது கொடுமையிலும் கொடுமை. அதன் பிறகாவது திமுக அரசு விழிப்புற்று கடும் நடவடிக்கை எடுத்திருந்தால் தற்போது மீண்டும் இந்த பத்து உயிர்கள் பலியாகி இருக்காது. அரசு விற்றால் நல்ல சாராயம், தனியார் விற்றால் கள்ள சாராயமா? கள்ள சாராயத்தால் கண்ணுக்கு முன் அடுத்தடுத்து உயிர்கள் பலியாகும் போது மக்களின் மனக்கொந்தளிப்பிற்கு அஞ்சு உடனடி தடுப்பு நடவடிக்கை எடுக்கும் திமுக அரசு மெல்ல மெல்ல பல லட்சக்கணக்கான உயிர்களை கொண்டு வரும் மலிவு விலை மதுக்கடைகளை தொடர்ந்து நடத்துவது ஏன்? ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்ற திமுகவின் கடந்த கால வாக்குறுதி என்னானது? சாலைய ஆலைகளை நடத்தும் திமுகவினர் தங்கள் ஆலைகளை இதுவரை மூடாதது ஏன்? கஞ்சா, குட்கா, கள்ளச்சாராயம் போன்றவை போதைப் பொருட்கள் என்றால் அரசு விற்கும் மதுபானம் மட்டும் புனித தீர்த்தமா? போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் அரசு நடத்தும் மதுக்கடைகளை இதுவரை மூடாதது ஏன்? திமுக ஆட்சி பொறுப்பேற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் கஞ்சா, கள்ளச்சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனையை தடுக்க தவறியதும் வீரன் மதுபானம், கோதுமை பீர் வகை என்று டாஸ்மாக் மது விற்பனையை அதிகப்படுத்தியதுமே முதன்மையான சாதனையாகும். மகளிருக்கு உதவித்தொகை தருவதாக பெருமை பேசும் திமுக அரசு டாஸ்மாக் மது மற்றும் கள்ளச்சாராயத்தால் தந்தையும் கணவரையும் பிள்ளைகளையும் உடன் பிறந்தாரையும் இழந்து தவிக்கும் பெண்களுக்கு என்ன பதில் கூறப்போகிறது? தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் கொடுமை உள்ளிட்ட அனைத்து சமூக குற்றங்களுக்கும் அடிப்படையாக போதைப் பொருட்கள் விற்பனை தடுப்பதில் திமுக அரசு தொடர்ந்து அலட்சியமாக செயல்படுவது ஏன்? கோடிக்கணக்கான மக்களின் நல்வாழ்வினை விட திமுக அரசிற்கு மது விற்பனையால் வரும் பல்லாயிரம் கோடி வருமானம், அதன் மூலம் நடைபெறும் ஆட்சி அதிகாரமும் தான் முக்கியமானதா என்ற கேள்விகளுக்கு என்ன பதில் கூறப்போகிறது?
எந்த இலக்கு?
ஆகவே கள்ளச்சாராயம் முற்று முழுதாக தடுக்க நடவடிக்கை எடுப்பதோடு தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை உடனடியாக நடைமுறைப்படுத்த அரசு அனைத்து மதுக்கடைகளையும் உடனடியாக இழுத்து மூட வேண்டும் என தமிழக அரசினை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதிவு செய்துள்ளார்.
இப்ப இலக்கை நோக்கி.
இது குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.